Welcome to Indira Venkatesan's kitchen Kumbakonam. இன்றைக்கி ஒரு சூப்பரான கோவை ஸ்பெஷல் மாதம்பட்டி ரங்கராஜ் சார் ஃபேவரேட் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு 4 பட்டை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அடுத்து நான் ஒரு 6 பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து இந்த ரைஸுக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப கருக விடாமல் சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும். அடுத்து 150 கிராம் தக்காளி பழம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா தக்காளி கரையிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை வாடை போக நல்லா வதக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். தேவையான உப்பு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அரிசியும் பருப்பு சாதம் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 24 கேரட் புழுங்கரிசி தாங்க எடுத்திருக்கேன். பிரியாணி ரைஸ் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்போதுமே ரெகுலராக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி இது தாங்க. அதை 1/2 கிலோ 24 கேரட் புழுங்கரிசி எடுத்துகிட்டு 150 கிராம் துவரம்பருப்போடு நல்லா வாஷ் பண்ணி ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சிடணும். 1/2 கிலோ அரிசி எங்கள் வீட்டு டம்ளருக்கு 2 டம்ளர் இருந்துச்சு. டம்ளர் ரைஸுக்கு 1.75 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு 2 டம்ளர் புழுங்கரிசிக்கு நான் இன்றைக்கி 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். பருப்புக்கெல்லாம் தனியாக நம்ம எதுவும் சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். நம்ம தண்ணியை உள்ளே சேர்த்துட்டு அரிசி பருப்பு ஊற வச்ச அரிசி பருப்பையும் நம்ம உள்ளே சேர்த்துடணுங்க. உப்பு லெவல் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 2 விசில் விட்டாலே போதும். எங்கள் குக்கருக்கு 2 விசில் விட்டாலே போதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கணுமோ நீங்கள் பார்த்துங்க. குக்கர் 2 விசில் வந்தாச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். செமையான வாசத்தோட ஒரு சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் பொடிச்சு வச்சுருக்கேன். நம்ம மேலே தூவி விட்டுறலாம். அடுத்து ஒரு 15 பல் பூண்டு வந்து நான் தட்டி வச்சுருக்கேங்க, அதையுமே உள்ளே மேலே தூவி விட்டுறலாம். 1/2 கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே நம்ம உள்ளே தூவி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் உள்ளே சேர்த்துருக்கேன். அப்படியே இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒன்று சேர்த்து கிளறி விட்டுறலாம். சூப்பராக ஒரு வாசனை வரும் பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு நம்ம கொடுத்து அனுப்பலாம். இந்த ரைஸை வந்து நம்ம செஞ்சுட்டு சுட சுட நம்ம சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக பிரமாதமாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் நான் செஞ்சுருக்கேன், என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அரிசி பருப்பு சாதம் எவ்வளோ சூப்பராக பூ மாதிரி மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். ஃப்ளேவருக்காக கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். அரிசி பருப்பு சாதத்துக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் இது. ரொம்ப காரமும் இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் நான் வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அரிசி பருப்பு சாதத்துக்கு நான் அன்றைக்கி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியலோட மாங்காய் ஊறுகாய் நான் அன்றைக்கி சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எந்த ஊறுகாய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மாங்காய் ஊறுகாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருந்ததுங்க. இந்த ரைஸுக்கு செமையாக இருந்தது. கூடவே கொஞ்சம் தயிருமே நான் வச்சுக்கிட்டேன். மாதம்பட்டி ரெங்கராஜ் சாரோட ஃபேவரட் ரெசிபி இது. அரிசி பருப்பு சாதத்துக்கு தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் பச்சடி சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி பருப்பு சாதம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.